அலகு 23. கெயிலா நகரை தாவீது பாதுகாத்தல். பின்னர் பெலிஸ்தியர் கெயிலாவுக்கு எதிராக போர் தொடுத்து களஞ்சியங்களை கொள்ளையடிக்கின்றனர் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆதலால் தாவீது, நான் சென்று இப்பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டதற்கு ஆண்டவர் தாவீதிடம், நீ போய் பெலிஸ்தியரை முறியடித்து கெயிலாவை காப்பாற்று என்று பதிலளித்தார். ஆனால் தாவீதின் வீரர்கள் அவரை நோக்கி, நாம் யூதாவில் இருக்கும்போதே இப்படி அஞ்சுகிறோம். பெலிஸ்தியர் படைகளுக்கு எதிராக நாம் கெயிலாவுக்குச் சென்றால் இன்னும் எவ்வளவு அஞ்சுவோம் என்றார்கள். தாவீது மீண்டும் ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டார். ஆண்டவர் அவருக்கு மறுமொழியாக, கெயிலாவுக்கு புறப்பட்டு போ, ஏனெனில் பெலிஸ்தியரை உன்னிடம் ஒப்படைப்பேன் என்றார். எனவே தாவீதும் அவர்தம் வீரர்களும் கெயிலாவுக்குச் சென்று பெலிஸ்தியரோடு போரிட்டார்கள். அவர் அவர்களுக்கு பேரிழப்பை உண்டாக்கி அவர்களின் கால்நடைகளை ஓட்டிச் சென்றார். இவ்வாறு தாவீது கெயிலா வாழ் மக்களை விடுவித்தார். அகிமெலக்கின் மகன் அபியத்தார் தாவீதிடம் ஓடி வந்தபோது ஓர் ஏபோதை தம்முடன் எடுத்து வந்திருந்தார். பின்னர் தாவீது கெயிலாவுக்கு வந்திருப்பது பற்றி சவுலுக்கு தெரிவிக்கப்பட்டபோது சவுல், கடவுள் அவனை என்னிடம் ஒப்படைத்துள்ளார், ஏனெனில் கதவுகளும் தாழ்பாள்களும் உள்ள நகரில் நுழைந்து அவன் மாட்டிக்கொண்டான் என்றார். அடுத்து கெயிலா மீது படையெடுத்து தாவீதையும் அவருடைய வீரர்களையும் முற்றுகையிடுமாறு சவுல் தம் வீரர்கள் எல்லாரையும் போருக்கு அழைத்தார். சவுல் தமக்கு தீங்கு செய்ய திட்டமிடுகிறார் என்று தாவீது அறிந்து குரு அபியத்தாரிடம், ஏபோதை இங்கு கொண்டு வா என்றார். பிறகு தாவீது, இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரே, என் பொருட்டு சவுல் கெயிலாவுக்கு வந்து அந்நகரை அழிக்க திட்டமிட்டுள்ளதை உம் அடியான் நான் பன்முறை கேள்விப்பட்டேன். கெயிலாவின் குடிமக்கள் என்னை அவரிடம் ஒப்படைப்பார்களா? உம் அடியான் கேள்விப்பட்டது போல் சவுல் வருவாரா? இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரே, இதை உம் அடியானுக்கு தெரிவியும் என்று வேண்டினார். அதற்கு ஆண்டவர், அவன் வருவான் என்று பதிலளித்தார்.
மீண்டும் தாவீது, கெயிலா மக்கள் என்னையும் என் வீரர்களையும் சவுலிடம் ஒப்படைப்பார்களா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர், அவர்கள் உங்களை ஒப்படைப்பார்கள் என்றார். பின்பு தாவீதும் அவருடன் இருந்த சுமார் 600 பேரும் கெயிலாவை விட்டு புறப்பட்டு இடம் மாறி சென்று கொண்டிருந்தனர். தாவீது தப்பிவிட்டதை கேள்விப்பட்ட சவுல் மேலும் அவரை பின்தொடர்வதை கைவிட்டார். மலைநாட்டில் தாவீது. தாவீது பாலை நிலத்தில் பாதுகாப்பான இடத்தில் தங்கியிருந்தார். மலைநாடான சீபு என்ற பாலை நில பகுதிகளில் தங்கியிருந்த அவரை சவுல் ஒவ்வொரு நாளும் தேடியும் கடவுள் தாவீதை அவரிடம் ஒப்படைக்கவில்லை. சவுல் தம்மை கொலை செய்ய தேடுகிறார் என்று தாவீது அறிந்திருந்தார். ஓர்சாவில் உள்ள சீபு பாலை நிலத்தில் தாவீது தங்கியிருந்தபோது சவுலின் மகன் யோனத்தான் புறப்பட்டு அங்கே தாவீதிடம் வந்து கடவுள் அவரை பாதுகாப்பார் என்று திடப்படுத்தினார். அவர் தாவீதிடம், அஞ்சாதே, என் தந்தை சவுல் உன்னை கண்டுபிடிக்க மாட்டார். நீ இஸ்ரவேலுக்கு அரசனாவாய். அப்பொழுது நான் உனக்கு அடுத்த இடத்தை வகிப்பேன். என் தந்தை சவுல் கூட இதை அறிவார் என்றார். ஆண்டவர் திருமுன் இருவரும் ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டனர். தாவீது ஓர்சாவிலேயே இருக்க யோனத்தான் வீடு திரும்பினார். பின்பு சீபு மக்கள் கிபையாவிலிருந்த சவுலிடம் சென்று, தாவீது எங்கள் பகுதியில் எசிமோனுக்கு தெற்கே உள்ள அக்கிலா என்ற மலைநாட்டில் ஓர்சாவின் பாதுகாப்பான இடத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறான் அன்றோ? அரசே, உம் விருப்பத்தின்படி இப்பொழுதே வாரும், அவனை நாங்களே அரசரிடம் ஒப்படைக்கிறோம் என்று கூறினார்கள். சவுல் அவர்களை பார்த்து, நீங்கள் என் மீது இரக்கம் காட்டியதால் ஆண்டவரின் ஆசியை பெறுவீர்களாக. நீங்கள் போய் அவன் நடமாடுகிற இடம் எதுவென்றும் யார் அவனை அங்கு பார்த்தவனென்றும் இன்னும் நன்றாக ஆய்ந்து அறியுங்கள். ஏனெனில் அவன் மிகவும் சூழ்ச்சி நிறைந்தவன் என்று எனக்கு தெரிய வந்தது. ஆதலால் அவன் ஒளிந்து கொண்டிருக்கும் எல்லா மறைவிடங்களையும் குறித்து கொண்டு உறுதியான தகவல்களுடன் என்னிடம் திரும்பி வாருங்கள். அப்பொழுது நான் உங்களோடு வருவேன். அவன் நாட்டிலிருந்தால் யூதா மக்கள் பல்லாயிரம் பேர் வாழும் பகுதியிலும் அவனை தேடி கண்டுபிடித்து விடுவேன் என்றார். அவர்கள் சவுலுக்கு முன்னரே சீபுக்கு புறப்பட்டுச் சென்றார்கள். பின்பு தாவீதும் அவர்தம் ஆள்களும் எசிமோனுக்கு தெற்கே அரபாவிலுள்ள மாவோன் பாலை நிலத்தில் இருந்தார்கள். சவுலும் அவருடைய ஆட்களும் அவரை தேடிச் சென்றார்கள். தாவீது இதை அறிந்து மாவோன் பாலை நிலத்தில் உள்ள பாறைக்குச் சென்றார். சவுல் இதை கேள்வியுற்று அவரும் மாவோன் பாலை நிலத்தில் தாவீதை தேடினார். சவுல் மலையின் ஒரு பக்கத்தில் செல்ல, தாவீதும் அவர்தம் ஆட்களும் அதே மலையின் மறுபக்கத்தில் நடந்தார்கள். சவுலிடமிருந்து தப்பித்துக் கொள்ள தாவீது விரைந்து சென்றபோது சவுலும் அவர்தம் ஆட்களும் தாவீதையும் அவர்தம் ஆட்களையும் பிடிப்பதற்கு வளைத்து கொண்டார்கள். அவ்வேளையில் ஒரு தூதன் சவுலிடம் வந்து, விரைந்து வாரும், பெலிஸ்தியர் உம் நாட்டின் மேல் படையெடுத்து வந்திருக்கின்றனர் என்றான். அதனால் சவுல் தாவீதை தொடர்வதை கைவிட்டு பெலிஸ்தியரை எதிர்க்க திரும்பிச் சென்றார். ஆதலின் அவ்விடம் பிரிக்கும் பாறை என்று அழைக்கப்பட்டது. தாவீது அங்கிருந்து புறப்பட்டு ஏன்கேதியில் உள்ள பாதுகாப்பான இடத்தில் தங்கினார்.